நான் பண்ணது தப்பு தான் பண்ண சொல்லிட்டு போயிருவேன் இது எதுவுமே அவர் பண்ண மாட்டார் நீங்க பார்த்துக்கோங்களேன் இதுல ஆசிட்டு கலந்துருக்கு எடுத்து மேல ஊத்தினே வச்சுக்கோங்க ரத்த கலையாயிட்டோம் இவர் வெந்து முடிப்பதற்கான காரணம் ஆட முன்னேற்ற காலம் அந்த கட்சி எவ்வளவு கேவலமா பேசுவார் இப்படி திடீர்னு நல்லவல மாறிட்டுன்னு எங்களுக்குலாம் டவுட் வரும் கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டெடி அவர் அவர்கட்சியில இருக்கிறவங்களே அவர் எவ்வளோ மாசமான மாசம் வச்சுருக்காருங்களேன் அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கருத்தியல் ரீதியா ஒடுக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும் ஒருத்தர் சித்தாந்ததியே ஒன்றும் இல்லை அப்படின்றது புரிஞ்சுப்பார் நம்முட்டுமுக நம்மள்டுமுன்னு அதனால தனிநபர் தாக்குதல்தான் பண்ணுவார் ஆஹ் நீ இப்ப பேசிக்கிறதீல்ல பேச்சு அதை பாராட்டி பெரிய படித்த அறிவாளிகள் சொல்லியிருக்காருடா

போகிறதா இருந்தால் போங்க ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம் இதுதான் எங்களுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் பருவ காலங்கள்ல இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும் அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலை என்ன காலம் கலை என்ன காலம் கலை என்ன காலம் உங்க வேலை மட்டும் பாத்துறீங்களா தேவையில்லாம் கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படி திடீர்னு வருவாங்க போவாங்க என்ன இப்ப எல்லாம் முன்னக்கி இப்ப வெளியில போனா நீங்க எல்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிய தெளிவி வச்சுட்டு போறாங்க நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னு அது உடனே நீங்க ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போறதுனால அது எங்களுக்கு கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கு மரவட்டமா இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் மச்சி எடுத்து போடுங்க தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு அது முடியாது அதுல ஒண்ணு கருத்து நம்ம சொல்ல முடியாது சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா பாரு இடமா அது வெந்த புள்ள வெளியே கொண்டாந்துருக்கிறான் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாம் தமிழர் கட்சி பொறுப்பை குறிப்பிடாமல் அலைப்புதல்களில் தனது பெயரை குறிப்பிடுமாறு காளியம்மாள் கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது என்னை எப்படி புலம்படுற ராதா மீனாட்சி மனப்பாட்டில் நடைபெறக்கூடிய அந்த நல சங்கம் என்கிற அந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் உறவுகள் சங்கமம் என்கிற நிகழ்ச்சியில் நாம் தமிழர் தமிழர்கட்சியின் மகளிர் பார்த்தீர் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய காளிமாள் பிரகாசம் பங்கேற்பதாக அந்த பத்திரிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது வாட் சடன் சர்பிரை எஸ் விஸ் இ சடன் சர்ப்ரைஸ் ஷி ஆல்சோ இந்த பத்திரிகையில் தனது பெயர் மற்றும் காளிமாள் பிரகாசம்ங்கிற பெயருங்கில் சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிட வேண்டும் என்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அந்த பொறுப்பை போட சமூக செயற்பாட்டாளர் ஆட்சியிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக அதாவது மகளிர் அணியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய காலியமல் கேட்டுக் கொண்டதாக தகவல் வெளியாக இருக்கிறது அது எனக்கு நாட்டாக்க பொறுப்பை குறிப்பிடாமல் அழைப்பதற்களில் தனது பெயரை குறிப்பிடமாறு காலைமல் கேட்டுக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது அடுத்த மாதம் தூத்துக்குடி மலைப்பாட்டில் நடைபெறக்கூடிய அந்த உறவுகள் சங்கமம் என்னும் நிகழ்வில் சமூக செயற்பாட்டாளராக பங்கேற்க காளியம்மாள் வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார் திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்கும் நிகழ்வில் பங்கேற்று நாத்தாக்க காளியம்மாளும் ஒரே மேடையில் அந்த மேடையில் பங்கேற்க இருக்கிறார் அவர்கள் பெயர் அதாவது திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தலைவர்கள் பெயர் வந்து கட்சியின் பொறுப்பு பெயர்களுடன் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலையம் பெயர் மட்டும் சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது நாம் தமிழ் கட்சியின் பெண்கள் மகளிர் அதாவது மகளிர் பாசரின் மாநில இருக்கக்கூடிய கூடிய காளையம் பெயர் சமூக செயல்பாட்டில் என குறிப்பிட்டுள்ளது பரபரப்பு ஏற்படுத்திருக்கிறது என்ன கொடுமை சார் ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்களாகவே காளியம்மாள் கட்சியில் எந்த ஒரு பணியிலும் ஈடுபடாமல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் பிரச்சாரத்திற்கு செல்லாமல் இருந்து பெற்று விட்டதாக சொல்லப்பட்டிருந்தார் அவரும் தொடர்ந்து எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சியிலும் பங்கேற்காமல் நிலையில் இந்நிலையில்தான் தொடர்ந்து அவர் கட்சியை விட்டு விலகிவிட்டார் என்று பேசப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிட்டு பத்திரிகை அச்சிடப்பட்டுள்ளது பரபரப்பு ஏற்படுத்திருக்கிறது இதெல்லாம் தாண்டி எப்படி ஆரம்பிக்க போற எங்க ஆரம்பிக்க போற முடியாதுங்க

இது நீடிக்கிறார்களா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு இல்லை என்றும் சொல்லவில்லை ஆம் என்றும் நாத்தாக்காவில் நீடிக்கிறேனா இல்லையா இந்த கடந்த இரண்டு மாத காலமாக தொடர்ந்து பேசப்பட்டு வரக்கூடிய இந்த தகவல்களுக்கெல்லாம் இன்று முழுமையான தெளிவான விளக்கத்தை தான் அளிப்பதாகவும் காளியம்மாள் கூறியிருக்கிறார் எண்ணம் படைத்த மனிதராக சீமான் உள்ளதாக திருச்சி விமர்சித்துள்ளார் சீமானுக்கு எதிராக தொடர்ந்துள்ள வழக்கின் விசாரணைக்காக திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜரான பின் வருண்குமார் பேட்டி அளித்தார் என்ன போனாலும் இல்ல இல்லைங்க நான் இப்ப நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நான் அதை பத்தி பேச விரும்பல பாத்தியானே எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்பு சொல்றது தப்பு சார் நாயும் அவரு பக்கத்து இருக்கு சார் நியாயம் அவன் பக்கம் இருக்கா இவன் நம்மள புது அங்கில டீல் பண்றானு நிச்சயமாக வாபஸ்ல வாங்கல நான் வாபஸ் வாங்குற மாதிரி இருந்தா நான் என் கோர்ட்ல கேஸ் போடுறேன் போச்ச போயிட்டா அப்படியா போச்ச போயிட்டா மைக்கு புலிகேசியோட தரம் அவ்வளவுதான் மைக்கு புலிகேசியோட தரம் அவ்வளவுதான் எப்படி சார் கரெக்டா சொல்றீங்க எப்படி அது பார்த்தாலே தெரிது சார் விவாகரத்து அப்படின்னு சொல்லி போடுறாரு அது பர்சனல் மேட்ரு அடியாட்ல சாஃப்டா டீல் பண்றதுக்கு நான் ஒன்னும் முட்டா போண்டா இல்ல ஆயிரம் பேர் வந்தாலும் நீ அந்த பல்ட்டி அடிக்கிற அண்ணா கோண்டா திண்டுக்கல் டிஐஜி வைஃப் இருக்காங்க ஏதோ கேவலமான எண்ணம் படைத்த மனிதராக இருப்பாரு பார்த்து பார்த்து

இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நான் உங்க முன்னாடி உட்காந்து பதில் சொல்றதுனாலயா குமார் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது அவன் தங்கமான பையன் அவரை கேளுங்க என்னையா பழக்கம் என்ன அப்படி பண்ணிட்டு இருக்காங்க உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும் ஆட்சி அதிகாரத்திற்கு கேட்கணும் அவங்க தான் அனுமதிக்கிறாங்க பேச சொல்றாங்க அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க அப்படியாதான் மயிறு சரிடா மயிறு ஓகேடா மயிறு அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவார் நீங்கள் எங்கே வழக்கு போடுங்க என் கட்சிக்காரன் மேலே அங்கே இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்கே ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாங்க அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர் கொடுக்குறாங்க அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க இனிமேல் அமைச்சர் நீ சேஃப்டியாக இருக்கணும் ஒரு தடவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தென்னை தென்னை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க போனவன செல்போனை பறிச்சிருவாப்புல அவருக்கு வேலையே செல்போன் திருடுறது தான் அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த குரல் பதிவில் திருடுறது தான் ஓட்டனம் உணர்ந்துருடா நீ வெளியிலவா உன் கண்ணாடிகளெல்லாம் உழைச்ச உன்னே கண்டமாக்கலாக்கெலாம் படல பசதி கேட்குதா அவ சிரிஞ்சு பக்கம் நீங்கள் இந்த பத்திரிக்கையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில் வந்து அந்த இதுக்காக இந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கினவொன்னே நீங்க அவ்வளோ கோபப்பட்டீங்களே இதுவரை பதினாலு அலைபேசியை எங்கள் பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கிட்டோம் அப்போல்லாம் நீங்க கோபப்பட்டிருந்திங்கன்னா நியாயமா அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல

திமுகலேருந்தே இருந்து என் கட்சியில் சேர்ற ஆளுகளை காட்டணுமா அதுக்கு விழா வச்சு சொல்லணுமா உங்களை மாதிரி நான் அது இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிட்டு திடீர்னு சொல்லி வித்தியாபிஷா தான் மூடணும் எது இத்தியாபிஷா தான் மூடணும் அவ்வளவு கேவலமா இருக்குது நாங்க எங்க கட்சி கட்சியாவே இல்ல ஆனா கட்சியில இருந்து வர்ற ஆட்கள் அவர்களுக்கு இனிப்பார்கள் ஐயோ மூவாயிரம் நாளா நீ இப்படியே பேசிட்டு மாமா அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது ஆனா கழிச்சிடறேன் யாரே எது நானே பாக்குறேன் இவ்வளவு பேருந்தா அடா கட்சியில திடீர் தீன் மூவாயிரம் நாளா இருந்தேன் சரிடா பாட்டு நல்லா சரி எல்லாரும் இந்திய ஏ தாய் மொழிங்கறாங்க இந்தியே தேசிய மொழி அப்படின்னுங்கறாங்க நான் இந்தி தான் ஆனா நான்ிறம்பல சூப்பர் ஒரு மொழியை கொண்டு வந்து மத்த மொழியெல்லாம் அடக்குறீங்களே அடக்குனா வெடிகுண்டு மாதிரி வரும் இத انا தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும் மொழி பற்று வேணும் நான் இங்கே வந்தப்ப என் அப்பா எனக்கு தமிழ் மீடத்துல சேத்தார்

தோனுபடா தாணி வேதனை தான் வாய்க்கை இருந்தால் காங்கரா பூமி வேதனை தான் வாய்க்கை தாங்காது காங்கரா அது பூமி தோதனையே தோடுபடா தாணி சீமான் மேல நான் கொடுத்த பாலியல் வழக்க வாஷ் பண்ண சொல்லி சீமான் வந்து ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு போட்டிருந்தாரு டேய் ஏன் மயில் இருந்து சொல்லா கையெல்லாம் விளங்காம போகணும் அந்த வழக்க வந்து விசாரிச்ச நீதிபதிகள் வந்து அது ஒரு பாலியல் வழக்கு அதை வந்து குவாஷ் பண்ண முடியாது அதை வந்து விசாரணை பண்ணி என்ன அப்படின்னு அதுக்கு காவல்துறை நீதி வழங்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிருந்தாங்க என்னடா ரொம்ப பயமுட்டுறீங்க என்ன நீதிமன்றத்துக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மஜா என்னோட முழு ஒத்துழைப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கும் அப்படின்று இந்த வீடியோல நான் தெளிவுப்படுத்திடுவேன் தேங்க் யூ தேங்க் யூ இந்த இன்டர்ம் ஆர்டர் இப்படி வந்த உடனே நாம்தமர் கட்சியோட சாட்டை துறை முருகன் ஒரு காணொளி போட்டிருந்தோம் போல இந்த மாதிரி விஜயலக்ஷ்மி ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான்தமர் கட்சியில யாராவது சோறு திங்குறவங்க இருந்தா அதாவது சோறு அப்படின்னு திங்குறவங்க இருந்தா இந்த

நானும் சீமானும் வாழ்ந்த காலகட்டத்துல சீமானு கூட சாட்டை துறைமுருகன்லாம் எவனுமே கிடையாது கட்சியே கிடையாது என்ன ஆச்சு அப்படின்றது எனக்கும் சீமானுக்கும் மட்டும்தான் தெரியும் சோ இன்னைக்கு வந்து நீ என் மனநோயாளின்னு சொல்லிக்கிறியோ நீ என்னை வந்து பைத்தியம்னு சொல்லிக்கிறியோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா சாட்டை துறை முருகன் நீ எல்லாம் பண்ற பாத்தியா கொழுப்பு அதுக்கு சீமான் அட்டிக்கிற அடிக்கி நீங்க எல்லாம் காணாமலே போயிடுவீங்க இதே மாதிரிதான் சீமானுக்கு வக்காலத்து வாங்க நிறைய பேர் நாம் தமிழ் கட்சியில இன்னைக்கு கட்சி விட்டே ஓடியே போயிட்டாங்க அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜமா அந்த நீ எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது இது ஒரு நேர்மையான கேஸ்

நீங்களே காப்பாத்திக்கோங்க உம் போத்த போயிட்டா அப்பயா போத போயிட்டோம் மீடியாவுக்கு தெரியப்படுத்திடுறேன் இந்த கேஸ் ரூவ் ஆகும் போது அது எனக்கு தான் சாதகமா அமைய போகுது ஆட பார்வீங்களா எல்லாருமே தெரிஞ்சல ஏன் மாத்துங்களாடா இதை யார் முன்னாடியே சொல்லல என்னோட முழு ஒத்துழைப்ப நீதிமன்றத்துக்கு நான் அளிப்பேன் அப்படின்றத இந்த வீடியோ வாயில மீடியாவுக்கு தெரியப்படுறேன்

நான் தான் போய் அந்த படுத்தே கிடைப்பேன் குனுக்கு இருக்கா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு இல்ல இல்ல நான் சொல்லு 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 குனுக்கு அறிவுருதா அங்கே விலைக்கெறியும் அதுலதான் போய் படிப்பேன் பெரிய பீட்ரு இவரு அப்ப எனக்கு அச்சமே கிடையாது நான் வீரன் எனக்கு வந்து படையில வந்து சண்டைக்கு நான் தனியாக தான் போவேன் தவிர ஒரு அளவுக்கு மேலே படம் மச்சான் என்னை அடிக்க வர்றேன் நாலு பேர் வாங்கன்னு கூட்டிட்டு போக வந்து நாய் நரி கிடையாது நான் புள்ளி கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா எடுத்தது புலி மக்குனா நீ செத்து போயிடுவேன் உனக்கு புலி மாதிரி இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேய விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி பில்லுன்னு சரி சரி அன்னம் பிரில்ல இந்த பிரசங்கம் பண்ணாடும் ரங்கராஜ் பாண்டே சும்மா அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெக்கது அது வடக்குது எத்தனை ஆறு இருக்கு ஏரி இருக்கு குளம் இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுன்னு தெரியாது இடம் வராதீர்கள் தம்பிகளே எழுத்தானியை தங்கிலே குத்தி விடுவேன் ஆனா பாண்டேக்கு தெரியும் தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும் நீ அவன ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்யும் பாப்போம் யாருரா நீ யாரு அந்த ராவின் சிங் சர்மாவுக்கு பதிலா எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்காரு அரிஹரா ராஜா சர்மா இந்த வெறுபேத்துல வேலை வேணாம் போனா ஐயா ஹெச் ராஜா அவர் பேர் அறிஞர் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் பாண்டேகும் தெரியும் அவங்கள வச்சு ஒரு தடவை செஞ்சு பாரு எல்லாரும் நீங்க முருகன் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவீங்க நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா நல்ல கறி சாப்பிட்டு தான் போவோம் சரியான கூடமா லூசு கூட உண்மையிலே நான் வந்து கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போடுதுன்னு போகும் நான் தான் நேரடி பேருங்கிறதுனால எனக்கு தெரியும் சீமான் சீமானுடைய உண்மையான பேர் என்ன சைமன் அவங்களோட அப்பாவோட பேர் என்ன செபாஸ்டின் செந்தமிழ்ல இருந்து மாத்திக்கிறாப்ல நான் தான் நேரடி பேருங்கிறதுனால எனக்கு தெரியும் எப்படின்னா வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்டோம் நம்ம பாட்டு என்னடா வெள்ளரிக்கா வெண்டைக்காய் தின்னு போறது வாடா ஒன்னும் கோச்சுக்க மாட்டாப்லடா அப்படின்னு தான் நாங்க போவோம் அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை

அந்த சேர்த்தா சொல்றேன் நம்பிக்கை நான் அதை பண்றேன்னு ஒரு இந்து சொன்னாலும் அவன முட்டாளம் முட்டால் தான் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் திஸ் இஸ் வாட் ஐ வாண்ட் டேக் ஓகே கிரேசி பகர் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க